ராகுல் காந்தி ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விவாதத்தில் கலந்து கொண்டு அவர் பேசிய கருத்து இன்னைக்கு சர்ச்சைக்குரிய விதமாச்சு. அது இந்தியாவுக்கு புறம்பாக செயல்படிய ஒரு அமைப்பு நடத்தின ஒரு நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கிட்டார். என்ன அமைப்பு பார்த்தீங்கன்னா, சீக் ஃபார் ஜஸ்டிஸ் SFJ. இந்த அமைப்போட மூல அடிப்படை விஷயமே வந்து காலிஸ்தானோட தனிப்பெரு நாடு பிரிவினை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரிவினைவாத இயக்க குழு. இந்த குழு நடத்தின ஒரு நிகழ்ச்சியில தான் வந்து வாஷிங்டன் டிசியில் வந்து ராகுல் காந்தி கலந்துக்கிட்டார். கலந்துக்கிட்டது இல்லாமல் அது என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களுடைய சித்தாந்தம் சரி என்ற ஒரு வழியில் பேசியிருக்காரு. பேசிட்டு அடுத்த பேசுனதோடு இல்லாமல் அதோட இன்னொரு அடுத்த கட்ட விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவில் சீக்கியர்கள் தலப்பாகை கட்டுவதற்கோ காடா வைத்துக் கொள்வதற்கோ மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் இருக்காங்க. இன்னைக்கு தலப்பாகை கட்டி வெளியே போவதற்கு சீக்கியர்கள் அச்சுறுத்தலாக இருக்காருன்னு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காரு. இந்த கருத்தை வந்து சீக்கியரோட, அதாவது இப்போ பிரிவினைவாதத்தோட காலிஸ்தான் அமைப்போட தலைவராக இருக்கக்கூடிய குர்பிரீத் சிங் பன்னு அவரோட இந்த ராகுல் காந்தியோட இதை வந்து நகைச்சுவையோட வரவேற்றிருக்கார். இந்த கருத்து உண்மைதான். கிட்டத்தட்ட 1947க்கு அப்புறம் வந்து ஆண்ட கட்சிகள், அதுக்கு பின்னாடி வந்த கட்சிகளால் எவ்வாறு சீக்கியர்கள் இந்த மாதிரி அவமானப்படுத்தப்பட்டிருக்கார்கள், துன்புறுத்தப்பட்டிருக்கார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை இப்படி சொல்லியிருக்காரு. இதன் மூலமாக வந்து ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்ற ஒரு விஷயம் புரியல. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இதற்கு அடுத்ததாக இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்றேன். பிரதமர் மோடி அவர்களுக்கு குர்பத்வந்த் சிங் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அவர் வந்து அமெரிக்கா வரும் பொழுது அவர் தாக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் அங்குள்ள இந்துக்கள் மீதும் தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த வீடியோவில் பேசியிருக்கார். நமக்கு இப்போ என்ன ஒரு கேள்வி அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு ராகுல் பேசிய பேச்சிற்கு நம்முடைய கேள்வி என்ன சொல்றார் ராகுல்? இந்தியாவில் இன்னைக்கு சீக்கியர்கள் இன்னைக்கு டர்பன் அணிந்து செல்ல முடியுமா? அவர்கள் அவர்களுடைய அந்த காடா அப்படிங்கக்கூடிய அந்த கத்தி கையில வைத்து செல்ல முடியுமா அப்படின்னு எல்லாம் இன்னைக்கு வந்து குருத்வாரா செல்வதற்கு கூட அவர்கள் அச்சப்பட வேண்டியிருக்கிறது இப்படின்னெல்லாம் இன்னைக்கு வந்து ராகுல் பேசியிருக்கிறார். நம்ம கேள்வி என்ன இந்த இடத்துல அப்படின்னா, சரி, பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் சீக்கியர்கள் மதத்தின் பெயரால் தாக்கப்பட்டார்கள், இல்லை அவர்கள் டர்பன் வைத்துக் கொள்ள அனுமதிக்கப்படவில்லை, அவர்களுக்கு இந்த அனுமதி மறுக்கப்படுகிறது, அவங்களுடைய பாரம்பரிய உடை அணிய மறுப்பு, இந்த மாதிரி ஏதாவது செய்தி வந்து நீங்கள் பார்த்தீங்களா எங்கேயாவது? இந்த மாதிரி ஏதாவது நாடு முழுக்க எல்லா இடத்துலையும் சீக்கியர்கள் இருக்காங்க, இன்னைக்கு அந்த மாதிரி எங்கேயாவது செய்தி வந்து பார்த்துருக்கீங்களா? ஆனால் உண்மையிலேயே ஒரு டயத்தில் இந்த சீக்கியர்கள் மேலே ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டது. அது எப்போ உங்கள் எல்லாருக்குமே தெரியும். 1983 சீக்கியர்களுக்கு எதிராக ஒரு பெரிய மிகப்பெரிய கலவரத்தை அன்றைய காங்கிரஸர்கள் நடத்தினார்கள். இந்திரா காந்தியினுடைய மரணத்திற்கு பிறகு நடத்தப்பட்டது அது. அப்போ அந்த மரணத்துக்கு பிறகு நீங்கள் நடத்தப்பட்ட அந்த தாக்குதலில் எத்தனை பேர், எத்தனை சீக்கியர்கள் கொல்லப்பட்டார்கள்? ஆயிரக்கணக்கான சீக்கியர்கள் கொல்லப்பட்டது அப்பதான். அப்பதான் உண்மையிலேயே தலையில் அவர்கள் டர்பன் அணிந்து கொள்ளவும், நீங்க சொல்லக்கூடிய அந்த பாரம்பரிய உடைகளை அணிந்து கொள்ளவும் அவர்கள் அச்சப்பட்டார்கள். சீக்கியர்களை என்று சொல்லிக்கிறது கூட அப்பொழுதுதான் அச்சப்பட்டார்கள். குருத்வாரால போயிட்டு செருப்பு காலோடெல்லாம் போய் அன்னைக்கு நீங்க குருத்வாராக்குள்ளார போய் குண்டு துப்பாக்கி சூடு நடத்தியது யாரு? உங்க ஆட்சி தானே, உங்க காங்கிரஸ் தானே போய் அன்னைக்கு நடத்துனாங்க.
இன்னைக்கு பன்னுன்னு கேட்கிறாரு. 1947க்கு பிறகு வந்த கட்சிகள் எல்லாம் சீக்கியர்களுக்கு எதிராகத்தான் இருந்திருக்கிறார்கள். 1947க்கு அப்புறம் யார் ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்தாங்க?
காங்கிரஸ்
காங்கிரஸ் தானே ஆட்சி புரிஞ்சுட்டாங்க. அப்ப யாரை பார்த்து அவர் கேள்வி கேட்கிறாரு?
காங்கிரஸ் தான் பார்த்துக்கிறோம்.
இப்ப காங்கிரஸை தானே நீங்க கேட்டிருக்கணும். நீங்க ஏன் பிரதமர் மோடி இப்பதானே ஆட்சிக்கு வந்திருந்தாரு, இப்போ ஒரு 10 வருடங்கள் தானே, அதுக்கு முன்னாடி இவ்வளவு நாள் இருந்தது காங்கிரஸ் தானே. நீங்க கேட்க வேண்டியது யாரு? யாரு உங்களை ஒடுக்கினார்கள்? அப்ப திட்டமிட்டு நாட்டில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும், அதுவும் ஒரு பிரிவினைவாதியுடன் சேர்ந்து கொண்டு அவர்களுக்கு சாதகமாக இன்னைக்கு இவர் பேசுகிறார்னா இவருடைய நோக்கம் என்ன? இவருடைய அமெரிக்க பயணத்தின் நோக்கம் என்ன? அதுவும் அமெரிக்கால போய் இதை பேச வேண்டிய அவசியம் என்ன? அங்க இருந்த ஒரு சீக்கியரை எழும்ப சொல்லி அந்த சீக்கியர் இடத்துல நீங்க இந்த மாதிரி எல்லாம் இவர் பேசியிருக்கார் அந்த கூட்டத்துல. அப்ப 1983ல உங்க ஆட்சியில தானே சீக்கியர்களுக்கு எதிராக இனக்கலவரம் நடந்தது. அப்ப ராஜீவ்காந்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் வேற சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, ஒரு பெரிய மரம் வந்து கீழே சரிஞ்சு விழுந்தது அப்படின்னு சொன்னா சில நில அதிர்வுகள் ஏற்பட தான் செய்யும். அப்படித்தான் இதை பார்க்கணும். எது சீக்கியர்கள் ஆயிரக்கணக்கில் கொல்லப்பட்ட போது இப்படி நடந்து கொண்டிருக்கிறதே அப்படின்னு சொல்லி கேட்பதற்கு அவர் சொன்ன பதில்.
சீக்கியர்கள்
ஆனா இன்னைக்கு இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் எங்க நாட்டில் பிரச்சனையே இல்லாத ஒரு இடத்துல இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ராகுல் பேசுகிறார் என்றால் அவருடைய உள்நோக்கம் என்ன? அதுக்கு அடுத்ததாக RSS பத்தி தேவையே இல்லாமல் அங்க போய் குறையாக பேசியிருக்கிறது. ஒரே நாடு ஒரே நாடு கிடையாது, மாநிலங்கள் எல்லாம் சேர்ந்துதான் இந்தியா. இது ஒரு பிரிவினை. மாநிலங்கள்லாம் சேர்ந்தது இந்தியா எப்படி ஆக முடியும்? மாநிலங்கள் எல்லாம் இதுக்கு முன்னாடி இப்படித்தான் மாநிலங்கள் இருந்ததா? பிரிட்டிஷ்காரருக்கு முன்னாடி இந்தியா சுதந்திரம் பெறும் பொழுதும் இப்படி இருக்கவே இல்லையே. மொழிவாரி மாநிலங்கள் அப்படிங்கக்கூடியது வந்ததுக்கு அப்புறம் தானே இந்த மாநிலங்களுடைய அமைப்பு ஸ்ட்ரக்சரே வருது. இந்த மாநிலங்கள் ஸ்ட்ரக்சர் அன்னைக்கு வந்து யார் வந்து ஏற்படுத்தினது? அப்போ மத்திய சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே ஏற்படுத்தியது. அப்போ நாடு மேலேருந்து ஏற்படுத்தினது தானே சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே இது எல்லாத்தையும் ஏற்படுத்தியது. ஏன் ஈஸ்ட் இந்தியா கம்பெனின்னு சொல்லி தானே அவன் வந்தான். ஒரு ஒரு மாநிலத்து பேர் சொல்லி அவன் தான் வெள்ளைக்காரன். ஈஸ்ட் இந்தியா கம்பெனின்னு சொல்லி ஒரே இந்தியாவாக இருக்க போய் தானே அவன் வந்தான். அப்படி தானே வந்தான். ராஜாக்கள் தானே அங்கங்கே ஆட்சிகள் புரிந்து கொண்டிருந்தார்கள். அப்போ நீ எதை நீ என்ன சொல்ல வர பண்ணி இதன் மூலமாக? அப்போ இதில் ஒரு பிரிவினைவாதம், மொழியை வைத்து ஒரு பிரிவினைவாதம், மதத்தை வைத்து ஒரு பிரிவினைவாதம், அப்புறம் அதுக்கு அடுத்ததாக ஜாதிகளை பற்றி எல்லாம் இவர் பேசியிருக்கார். அப்போ அதை வைத்து ஒரு பிரிவினைவாதம், அதை வைத்து ஒரு அரசியல். மொத்தத்தில் வந்து இங்கிருந்து அமெரிக்காவுக்கு போய் இந்தியாவை வந்து எவ்வளவு தூரம் வந்து கேவலமாக பேச முடியுமோ அதையெல்லாம் செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த இந்திய நாட்டின் பிரதமரை கொல்லப் போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் வெளியிட்டிருக்கான். அவன் எந்த அமைப்பை நடத்துகிறானோ அந்த அமைப்பின் சார்பில் நடத்தப்பட்ட ஒரு இதில் போய் இவர் இந்த மாதிரி பேசியிருக்கிறார். அப்போ ராகுல் காந்தியினுடைய உள்நோக்கம் என்ன?
ஏற்கனவே பிரதமர் மோடி அவர்கள் பஞ்சாப் அங்கே போகும் பொழுது அந்த கான்வாயில் என்ன நடந்தது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அங்கே சரியான பாதுகாப்பு இல்லாமல் பாதுகாப்பு குறைபாடு காரணமாக இதே SFJவினர் அங்கே வந்து போராட்டம் நடத்தி அந்த கால்வாய் வழிமறித்தது நம்ம பார்க்குறோம் இந்த கான்வாயை. அப்பவும் காங்கிரஸ் இதற்கு எதிர்ப்பு எதுவும் தெரிவிக்கவில்லை. இதற்கு வந்து இதை வந்து நியாயப்படுத்தி பேசியது அன்று. இப்போ ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய, உன் சொந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பிரதமரை கொல்ல வேண்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு சதிகாரனுக்கு நீங்கள் வந்து பின்னணியிலிருந்து நீங்கள் இதெல்லாம் பார்க்குற. அது மட்டும் இல்லை, இந்த அமெரிக்கா விசிட்லேயே பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் ஒரு பாகிஸ்தான் ஏஜென்ட் இலன் ஓமர் போய் இவர் வந்து பார்த்திருக்கிறார் ராகுல். ஒரு பாகிஸ்தான் ஏஜென்ட்டை இந்த நாட்டினுடைய பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ராகுல் போய் சந்திக்க வேண்டிய நோக்கம் என்ன? இதெல்லாம் இந்த இவருடைய எவ்வளோ சந்தேகம் இவருடைய பயணத்தில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். இது ஏதோ ராகுல் போனார், அங்கே ஏதோ பேசினார் அப்படிங்கிறது கிடையாது விஷயம். இதே போல் 2023 கடந்த வருடம் பிரதமர் மோடி அவர்கள் இதே போன்ற அமெரிக்கா செல்வதற்கு முன்னால் ராகுல் அமெரிக்கா பயணம் மேற்கொண்டார். அப்போ அந்த ராகுலுடைய அமெரிக்க பயணத்திற்கு உதவியதே ஒரு துலுக்க அடிப்படைவாத அமைப்பு என்கிற சர்ச்சை அப்பொழுது எழுந்தது. இன்னும் சொல்ல போனால் அந்த நேரத்தில் அவர் IAMC அப்படிங்கக்கூடிய ஒரு துலுக்க அடிப்படைவாத அமைப்பை அவர் போய் சென்று பார்த்தார். அந்த அமைப்பினுடைய கோ ஃபவுண்டரை போய் அவர் பார்த்தார், அவங்களோட அவர் பேசிட்டு இருந்தார். அதற்கு அடுத்ததாக அந்த IAMCங்கிற அமைப்பு சிமி அமைப்புடன் நெருங்கிய தொடர்புடையது. சிமி அமைப்பு ஆல்ரெடி பயங்கரவாத அமைப்பு என்று சொல்லி நம் நாட்டினால் தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு. அப்போ அவர்களோட இவர் போய் பேச வேண்டிய காரணம் என்ன? அங்கு அந்த சமயத்திலையும் போய் அமெரிக்காவில் போய் இந்தியாவிற்கு எதிரான கருத்துக்களை, இந்தியாவை பழித்து கொள்ளக்கூடிய கருத்துக்களை, பிரதமர் மோடிக்கு எதிரான விஷயங்களை எல்லாம் அங்கே போய் பேசார். அப்பையும் இதே போல் இந்த நாட்டில் டெமோக்ரஸி இல்லை, பேச முடியல, அதனால தான் நான் வந்து பாரத் ஜோடோ யாத்திரை மேற்கொள்ள போகிறேன், இதெல்லாம் அப்பையும் அவங்க போய் பேசினார். அப்போ இவருடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஆதரவாக ஒபாமாவும் அங்கே வந்து அங்கே மைனாரிட்டிகளுக்கு எதிராக அங்கே வன்முறை நடக்கிறது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஒபாமாவும் அப்பொழுது வெளியிட்டார். அந்த சமயத்தில் தான் மணிப்பூர் வயலன்ஸும் அப்பொழுது அதிகமாக வந்தது. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போயும் கூட அந்த சமயத்தில் அந்த 2023 கூட சோரஸினுடைய அமைப்பை சார்ந்த கோ ஃபவுண்டரை இவர் போய் பார்த்துட்டு வந்தார் அப்படிங்கிற செய்தியும் அப்போ வெளியானது. ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும், சோரஸ் இந்துக்களுக்கும் இந்துத்துவாக்கும் எதிராக, இந்தியாவிற்கு எதிராக என்னெல்லாம் செய்யக்கூடியவர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்போ அவரை போய் ராகுல் பார்க்க வேண்டிய அவசியம் என்ன?
அப்போ இவருடைய மொத்த வெளிநாட்டு பயணங்கள் அப்படிங்கிறது அவர் பார்த்துட்டு வந்திருக்கிறது அத்தனை பேரும் இந்தியாவிற்கு எதிரானவர்கள், இந்தியாவை அழிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள். அப்போ அப்படிப்பட்டவர்களையே இவர் வரிசையாக இவர் போய் பார்த்துட்டு வந்திருக்கார் அப்படின்னு சொன்னால் இவருடைய பயணம் என்பது ஏதோ சாதாரணமாக இவர் அமெரிக்காவுக்கு போனார் அப்படி என்பது கிடையாது. இந்த பயணத்தினுடைய நோக்கம் என்பது வேறானது. ஒருவேளை அது பிரதமர் மோடியை கொல்வதற்கான ஒரு முயற்சியா அப்படிங்கக்கூடிய சந்தேகம் வருது. ஏன்னா இன்னைக்கு வந்து இதெல்லாம் இவர் பேசி முடிக்கிறாரு, குர்பத்வந்த் சிங் வந்து இந்த எச்சரிக்கையை வந்து வெளியிட்டு வீடியோ வெளியிடுகிறார் அப்படி என்று சொன்னால் இதனுடைய நோக்கம் என்ன? அப்போ உள்நாட்டில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும், இங்கே உள்ள பிரதமரை கொல்வதற்கான ஒரு திட்டம் இவ்வளவும் இதில் நடந்திருக்கு. அதனால் ராகுலுடைய பயணம் என்பது தீர விசாரிக்கப்பட வேண்டும். இதில் ஏற்கனவே இது வெளிவந்த இந்த செய்திகளின் அடிப்படையில் இந்த கட்சி என்பது நாட்டிற்கு எதிராக தேச துரோகத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இந்த காங்கிரஸ் கட்சி என்பது இனி தடை செய்யப்பட வேண்டிய ஒரு கட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது. சீக்கிரத்தில் இதையெல்லாம் ஆராயப்பட்டு தடை செய்யப்பட வேண்டும்.